Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அடுத்த காவலூர் மந்தாரக்குட்டை காப்புக்காடு பகுதிகளில் மீண்டும் ஒற்றை யானை முகாமிட்டு அங்குள்ள விவசாய நிலங்களில் வாழை மாமரங்களை சேதப்படுத்தி வருவதாகவும், மேலும் இரவு நேரத்தில் சாலையில் நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் ஜமுனாமத்தூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தை வழிமறித்ததால் பேருந்து ஓட்டுநர் லாவகமாக பேருந்தை ஓட்டிச் சென்று நீண்ட நேரமாக பேருந்து எடுக்க முடியாமல் நிறுத்தி வைத்ததால் பயணிகள் அச்சமடைந்து வந்தனர். தொடர்ந்து ஒற்றையானது ஆலங்காயம், காவலூர் காப்புக்காடுகளில் சுற்றித் திரிந்து வனத்துறையினர் விரட்டியதால் ஜமுனாமுத்தூர், புதுநாடூர் பகுதிகளுக்கு சென்று மீண்டும் அதே வழித்தடத்தில் காவலூர் பகுதிக்கு திரும்பி வந்துள்ளதால்.
வந்துருங்க, வந்துருங்க.
தேடுதுடா.
வழி தேடுதா இல்ல பஸ்ஸை தேடுது பாரு, சுத்தி சுத்தி பாக்குது பாரு.
அதான் யானை இல்லடா.
பஸ்ஸை பாக்குது பாரு, பஸ் கிட்ட போயிட்டு. இதுதான் உன் பிரேம.
தியேட்டருக்காரன் என்ன பண்ணுவான் இப்ப?
லைன் வேற இருக்குது, கம்முனு இருங்க.
அதட்டுனியா?
பின்னாடி பாப்பா, பின்னாடி பாப்பா.